அதுக்கப்புறம் வந்து கல்வி, எல்லாத்துக்குமே வேலை வாய்ப்பு, இண்டஸ்ட்ரி வந்தாங்க, ஐயோ எல்லாத்துக்குமே வேலை கொடுக்க முடியாது, கதையெல்லாம் அடிக்காத.
ம்.
நவீன வந்து இந்த இண்டஸ்ட்ரி வந்த காலகட்டத்திலேயே தொழிலாளர்கள் அந்த நவீன ஆயுதங்களை உடைச்செறிஞ்சதான் வரலாறு. அதை தெரிஞ்சுட்டு பேசு.
ம். ம்.
இந்த கருவிதான் நம்ம வேலை வாய்ப்பை போக்கிடுச்சுன்னு சொன்னா வேலை வாய்ப்பு எப்படி கொடுக்க முடியும் எல்லாத்துக்கும்? உற்பத்தி நுகர்வு பற்றி உனக்கு ஏதாவது தெரியுமா? இப்போ கஞ்சா உற்பத்தி பண்றவனுக்கு அது வேலை வாய்ப்பு, சாராயம் காய்ச்சறவனுக்கு அது வேலை வாய்ப்பு, லாட்டரி சீட்டு வைக்கிறவனுக்கு அது வேலை வாய்ப்பு. இதெல்லாம் வேணும்னு நீங்க சொல்லுவீங்களா வேலை வாய்ப்புனா? அப்ப என்ன சமூகத்தில் வந்துவிட்டு ஒரு ஒழுங்கை அறம் சார்ந்த சமூகத்தை கட்டமைக்கிறதுக்கு செலவு பண்ணி தான் இதெல்லாம் செய்ய முடியும். அரசியல்வாதிகளும் அறச்சார்ந்தோர்களும் இணைந்து தான் ஒரு சமுதாயத்தை எடுத்துட்டு போக முடியும். வெறும் அரசியல்வாதினால் மட்டுமே எடுத்துட்டு போக முடியும்னு நீங்க நம்புனீங்கன்னு சொல்லிச்சுன்னா, அறச்சார்ந்தோர்கள் வேண்டும், அறம் பொருள் இன்பம் என்று ஒரு கட்டமைப்பை வழங்கிய திருக்குறளை வழங்கிய நாட்டிலிருந்து நீ பேசுற, என்ன அடிப்படையில் நீ வந்து சம்பாதிக்கணும், இன்பத்தை எப்படி பெற வேண்டும்? நான் அறம் பொருள் இன்பம், அறத்தின் அடிப்படையில் பொருள் சம்பாதித்து இன்பமாக வாழ்னு தான் சொன்ன ஒரு சமுதாயத்தில் இருந்துகிட்டு இஷ்டத்துக்கெல்லாம் பேச முடியாது. சினிமா என்பது ஒரு பொழுதுபோக்கு சாதனம். அதில் வந்து பேசுறதை ரசிகர்களே மக்களே நம்பாதீங்க. அவர் வரட்டும், தன்னுடைய கொள்கையை முதல்ல வைக்கட்டு, நான் அப்புறம் வைப்பேன்னு சொல்லி போட்டு அதுல என்னப்பா சைலண்டா போற, கமுக்கமா போற, ரகசியமா வைக்கிற, முதல்ல அதை சொல்லு. நான் வீடு கொடுப்பேன், நான் வந்து மோட்டார் பைக் கொடுப்பேன்னு சொல்லிட்டு எங்க ஆசையை தோன்ற விஷயத்தை வைக்காத.
கொள்கை சொல்லு. ம்.
ஏன்னா இதெல்லாம் இன்னைக்கு தேவையா இருக்குது. இதையெல்லாம் எப்படி வைக்கங்கிற கொள்கையை வச்சு அப்படி சொல்லு. இதையும் சொல்லி போட்டு நான் கொள்கை வைப்பேன்னு உன்னை யார் கேட்க போறாங்க? இந்த மக்கள் மறந்துடுவாங்க. கரூரையே மறந்துட்டும் பின்னாடி இவ்வளவு பேர் வந்து நிக்கிறாங்கன்னா முதல்ல யாராச்சும் ஒருத்தர் கேள்வி கேட்டாங்களா, கரூருக்கு ஏங்க நீங்க போகலன்ட்டு எல்லாத்தையும் அங்க வர சொல்லி நீ அரசியல் நடத்துற?
ம். ம். பண்ணை வீட்டுக்கு.
அதனால இதெல்லாம் வந்து கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். நான் திரும்ப சொல்றேன், எருமை யாரா புலன் விட்டதுன்னா நம்பருக்கு இங்கே ஒன்றும் இழிச்சு வாங்கி நிறையா இல்லைங்க நண்பரே. நான் முடிச்சுக்கிறேன்.